Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் குரூப் ஃபோர் குரூப் டூக்கு தேவைப்படக்கூடிய பகுதி ஈயில் வரக்கூடிய ஒவ்வொரு தலைப்பாக தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நமக்கு டாபிக்ஸ் பார்த்திங்கன்னா நம்பர் ஒன்லேருந்து up to number twenty one வரைக்கும் நமக்கு வந்து டாபிக்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழில் கடித இலக்கியம் நாட்குறிப்பு. ஓகேங்க, இதில் ஏங்க நேருஜியோடது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேருஜி, காந்திஜி எல்லாருமே இந்த டாப்பிக்கோட அடிப்படையில் வந்து நமக்கு உள்ள இடம் பெறுவாங்க. ஸோ இங்கே படிக்கக்கூடிய டாபிக் வந்து நம்ம ஐயனமுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்லையும் இவங்களை கேட்பாங்களான்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தமிழ்லையும் இவங்களை வந்து நமக்கு கேட்பாங்க. Because சிலபஸ்க்குள்ளேயே வந்து நமக்கு வருது இது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நேருவை பற்றி பார்த்துருவோம். நேருவுக்கு சாரிங்க இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். ஸோ இது வந்து பழைய தமிழ் புக்கில் வந்து இந்த லெசன் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கு. ஓகேங்களா, இப்படி ஒரு லெசன் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பழைய சமச்சீர் தமிழில் வந்து இது நமக்கு இடம் பெற்றிருக்கு, இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், நாடு விடுதலை பெற்ற பின் முதல் பிரதமராக இருந்தவர் யாருங்க? ஜவஹர்லால் நேரு. அடுத்தது, நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் தம் மகளுக்கு கடிதங்கள் எழுதியுள்ளார். தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா காந்தி பேராசிரியர் கிருபாலினியின் உதவியுடன் பாடங்களை படித்தார். ஸோ இது எல்லாமே அந்த லெசனில் இடம்பெற்றது தாங்க. அப்போது அல்மோரா மாவட்ட சிறைசாலையில் இருந்த நேரு கடிதம் ஒன்றில் புத்தகம் வாசிப்பது கடமையாகவும் கட்டாயமாகவும் இருக்கக்கூடாது என்று கூறுகிறார். ஸோ இதெல்லாமே ஜஸ்ட் வந்து கதையாக கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எது முக்கியம் தோணுதோ அதை மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட், ஆங்கில படைப்பாளிகள் ஷேக்ஸ்பியர், மில்டன் பற்றி நேரு பெருமைப்பட கூறுகிறார். இவர்களின் படைப்புகள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை, சுருக்கமாகவும் வாசிக்க எளிதாகவும் இருக்கும் என்கிறார். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. காளிதாசரின் சாகுந்தலம் நாடகம் மற்றும் டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் பற்றி கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஓகேங்களா, யார் யார் புக்கை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காளிதாசரோட ஒரு நூலையும் டால்ஸ்டாயோட ஒரு நூலையும் பற்றி அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது எந்த நூல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததுங்க, நேருவுக்கு பிடித்த ஆங்கில எழுத்தாளர் பெர்ட்ராண்ட் ரஷல். இவரது ஆங்கிலம் அருமையானது, அறிவுபூர்வமான எழுத்தாளர் என்கிறார். ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அவசியம் என்றும் கூறுகிறார். ஸோ இந்த முக்கிய தகவல் அப்படிங்கிற விஷயமே வந்து அந்த சிக்ஸ்த் புக்கில் வந்து இடம்பெற்றது தாங்க. கேம்பிரிட்ஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இங்கிலாந்தின் பல்கலைக்கழகம். ஷேக்ஸ்பியருங்கிறவர் யார் அப்படின்னா ஆங்கில நாடக ஆசிரியர். அடுத்து மில்டன் அப்படிங்கிறவர் ஆங்கில கவிஞர். பிளாட்டோ அப்படிங்கிறவர் வந்து கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் அப்படிங்கிறவர் வந்து வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் அப்படிங்கிறவர் வந்து ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். அடுத்தது பெர்னார்ட் ஷா அப்படிங்கிறவர் வந்து ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரஷல் இவ அவருக்கு ஜவஹர்லால் நேருக்கு ரொம்ப பிடிச்சவர் இல்லைங்களா? ஸோ இவர் வந்து ஒரு சிந்தனையாளர்.
ஸோ அல்மோரா சிறை அப்படிங்கிறது எங்கெங்க இருக்குது? உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்குது. அடுத்தது கிருபாலினி அப்படிங்கிறது விஸ்வபாரதி கல்லூரியில் வந்து பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். அவ்வளோதாங்க. இது வந்து அந்த பாடத்தில் இருந்தது. இப்போ ஜவஹர்லால் நேரு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவரோட இளமை பருவம். பண்டிட் ஜவஹர்லால் நேரு பதினான்கு நவம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது அன்று அலகாபாத்தில் பிறந்தார். அவருடைய சிறு வயதில் அவர் வீட்டிலிருந்தே கல்வி பயின்றார். அடுத்தது தனது பதினைந்தாவது வயதில் இங்கிலாந்து சென்ற அவர் இரண்டு ஆண்டுகள் கழிந்த பின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இயற்கை அறிவியல் கல்வி பயின்றார். அடுத்தது மாணவராக இருந்த காலத்தில் இருந்தே அயல் நாட்டின் பிடியில் இருந்து பாதிக்கப்பட்டு விடுதலைக்காக போராடுகின்ற தேசங்கள் மீது அவர் ஆர்வம் காட்டி வந்தார். அயர்லாந்தின் சின் பியன் இயக்கத்தில் அவர் அதிக ஆர்வம் காட்டினார். இந்தியாவின் விடுதலை போராட்டத்தில் அவர் ஈர்க்கப்பட்டு அதில் இணைந்து போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் இந்தியாவிற்கு திரும்பிய அவர் நேரடியாக அரசியலில் நுழைந்தார். ஸோ அந்த வருஷம் வந்து ரொம்ப முக்கியங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் இந்தியாவுக்கு வந்து திரும்பியிருக்காரு. அடுத்தது இவரோட அரசியல் பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் பங்கிப்போர் காங்கிரஸ் மாநாட்டில் அவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். பத்தொம்போது பத்தொம்போதில் அலகாபாத்தில் ஹோம் ரூல் லீக்கின் செயலாளர் ஆனார். ஸோ இந்த பாயிண்ட் அவ்வளோ முக்கியமானதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து அலகாபாத்தில் ஹோம் ரூல் லீக்கில் வந்து அவர் செயலாளர் வந்து ஆனார். அடுத்தது பத்தொம்போது பதினாறில் மகாத்மா காந்தியை முதன் முதலில் அவர் சந்தித்தார். முதல் சந்திப்பின் போதே அவர் மகாத்மா காந்தியால் வெகுவாக ஈர்க்கப்பட்டார். பத்தொம்போது இருபதில் உத்தரப்பிரதேசத்தின் பிரதாப்கர் மாவட்டத்தில் முதல் கிஷான் யாத்திரையை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை ஒத்துழையாமை இயக்கத்திற்காக அவர் இரண்டு முறை சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்தது இந்திய தேசிய காங்கிரசும் நேருவும். பண்டிட் நேரு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அனைத்து இந்திய காங்கிரஸ் குழுவின் பொதுச் செயலாளர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் Italy, Switzerland, England, Belgium, Germany, Russia ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். இந்திய தேசிய காங்கிரசின் பிரதிநிதியாக பெல்ஜியம் புரூசல் பகுதியில் நடைபெற்ற ஒடுக்கப்பட்ட நாடுகளின் கூட்டத்தில் அவர் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மாஸ்கோவில் நடைபெற்ற அக்டோபர் சோசியலிஸ்ட் புரட்சியின் பத்தாவது ஆண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டார். கடைசி பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மெட்ராஸ் காங்கிரஸ் மாநாட்டில் ஈடுபடுவதற்கு விடுதலை போராட்டத்தில் நேரு தூண்டுகோலாக இருந்தார். ஸோ அடுத்த டாபிக் பாருங்கள், இந்திய தேசிய இயக்கமும் நேருவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் சைமன் கமிஷனுக்கு எதிராக நடைபெற்ற ஊர்வலத்திற்கு தலைமை தாங்கியதால் காவலர்கள் அவர் மீது தடியடி நடத்தினர். இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அன்று அவர் அனைத்து கட்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அவர் தந்தை மோதிலால் நேருவின் இந்திய அரசியலமைப்பு சட்ட மறுசீர சீரமைப்பு குழுவில் நேரு முக்கிய பங்கு வகித்தார். நாடு சுதந்திரம் பெறுவதையே நோக்கமாக கொண்ட இந்திய தேசிய காங்கிரஸ் லாகூராவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைவராக நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு அன்று சிறப்புமிக்க வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கான தீர்மானத்தை மும்பையில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் குழுவில் முன்மொழிந்தார். ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு அன்று மற்ற தலைவர்களுடன் இவரும் கைது செய்யப்பட்டு அகமத் நகர் கோட்டைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதுவே இவருடைய இறுதியான மற்றும் நீண்டகால சிறைவாசமாகும். ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று நான்காவது முறை காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை மீண்டும் மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை இந்தியாவின் பிரதமராக இருந்தார். ஸோ நீங்கள் வந்து ஐயா நான் படிக்கலைங்க, நான் வந்து நேரு பற்றிலாம் புக்கில் எங்கே இருக்குன்னெலாம் தேடி படிக்கவே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் தெளிவாக நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து போதுமானது. ஹண்ட்ரட் சொல்லலாம் ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரொம்பவே போதுமானது. ஓகேங்களா? ஸோ வந்து யாரை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டோம்? நேருவை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுத்தமிழில் இருந்த கருத்துக்கள் அத்தனையுமே நம்ம என்னங்க பண்ணிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அரசியல் பற்றின விஷயங்களுமே ஹையர் செகண்டரியில் இருந்ததையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஜென்ரல் ஸ்டடீஸில் கவர் ஆகக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு மிஸ் ஆகிருக்கலாம். ஸோ நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ்னு கூட வச்சுக்கோங்களேன், முக்கால்வாசி உங்களுக்கு வந்து அவரை பற்றி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கவர் ஆயிடுது. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து காந்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you.